தந்தானே தானே நா தானே தந்தானா தந்தானே தானே நா தானே தந்தானா. தந்தானே தானே நா தானே தந்தானா தந்தானே தானே நா தானே தந்தானா. தந்தானே தானே நா தானே தந்தானா தந்தானே தானே நா தானே தந்தானா. தந்தானே தானே நா தானே தந்தானா தந்தானே தானே நா தானே தந்தானா. தந்தானே தானே நா தானே தந்தானா தந்தானே தானே நா தானே தந்தானா. தந்தானே தானே நா தானே தந்தானா தந்தானே தானே நா தானே தந்தானா. தந்தானே தானே நா தானே தந்தானா தந்தானே தானே நா தானே தந்தானா.
ஆனால் ஒரு கண்டிஷன், எங்கள் வீட்டுக்கு நீ மட்டும்தான் வரணும். இல்லை உனக்குள்ளே ஏதோ பேய் ஆவிலாம் இருக்குன்னு சொன்னியே, அதெல்லாம் இங்கேயே விட்டு வந்துரு. <laughs>
மாப்பிள்ள இந்தாங்க, வழியில் சாப்பிட்றதுக்கு.
என்ன மாமா, போகிற வழியில் நாங்களே சாப்பிட்ருப்போம், எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனை?
பரவாயில்ல, இந்தாங்க சாப்பிட்டுக்குங்க.
ரொம்ப thanks மாமா. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க. இவ்வளோ பெரிய வீட்டில் நீங்கள் எதுக்கு தனியாக இருக்கணும்? பேசாமல் எங்களோட வந்துருங்களேன், சேர்ந்தே இருக்கலாம்.
நீங்கள் சொன்னதில் ரொம்ப சந்தோஷம் மாப்பிள்ள. நான் அவ்வளோ ஈஸியாக அந்த கிராமத்தை விட்டு வர முடியாது. பழகின இடம் மட்டும் இல்லை, இந்த வீட்டை என்னை தவிர வேறு யாராலும் பராமரிக்க முடியாது. அது மட்டும் இல்லை, நான் இப்போ திடீர்னு வந்துட்டா பசங்களுக்கெல்லாம் பாடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பார்க்குறேன், சூழ்நிலையை பொறுத்து நானே கொஞ்ச நாள் கழிச்சு வரேன்.
சரி மாமா, பஸ்ஸுக்கு டைம் ஆச்சு, குறிஞ்சி வந்தால் நாங்கள் கிளம்புவோம்.
குறிஞ்சி, என்னம்மா இங்கே நின்றுக்கிட்டு இருக்க? மாப்பிள்ளை கூப்பிட்றாரு, கிளம்பு.
நான் போலப்பா.
போலையா?
ஆமாப்பா, எனக்கு இந்த ஊரை விட்டு போக மனசே வரல. ஏன்னா இது வெறும் ஊர் இல்லப்பா, என்னோட உணர்வு. திடீர்னு இதெல்லாம் விட்டுட்டு.
என்னம்மா நீ நிரந்தரமாக போப்புற? உனக்கு எப்போ என்னை பார்க்கணும்னு தோணுதோ உடனே ஓடி வந்துரு. குறிஞ்சி, மாப்பிள்ளை எவ்வளோ நல்லவர் தெரியுமா? நான் இங்கே தனியாக இருக்கிறத பார்த்துட்டு இவ்வளோ பெரிய வீட்டில் நீங்கள் எதுக்கு தனியாக இருக்கணும், நீங்களும் எங்கள் கூட வந்திருக்கலன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி கூப்பிட்றாருமா. எனக்கு நம்பிக்கை இருக்குமா, நீ இங்கே இருக்கிறத விட அங்கே இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருப்ப. வா கிளம்பு, வா வாமா வா. மாப்பிள்ள புறப்படுங்க, கொடுங்க. நான்
ஆ இல்லை இல்லை பரவாயில்ல, நானே எடுத்துக்கிறேன். அப்போ நாங்கள் வரோம் மாமா.
ஆ கிளம்பு, பார்த்து வாமா.
மாமா, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, நான் பார்த்துக்கிறேன்.
ம்
குறிஞ்சி வா வா
ஆ குறிஞ்சி போயிட்டு வாம்மா. பார்த்து.
வா, போயிட்டு வரோம் மாமா.
பால் பொங்கிட்டு இருக்கு, பார்க்க மாட்டியா?
அடடா, நான் கவனிக்கலம்மா.
ஆமா, அவங்கள கரெக்டா நாலு மணிக்குள்ள வர சொல்லிருக்கல.
ஆமாம்மா, அதுக்கப்புறம் நேரம் சரியில்லைன்னு ஜோசியர் சொன்னார்ல, அதான் நம்ம குலதெய்வத்துக்கு நேர்த்திக்கடன் செய்யணும்னு அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோம்ல. இந்நேரம் அவங்களும் வந்துட்டு இருப்பாங்க.
அம்மா, இவர் எங்கேயாவது வெளில அனுப்பிச்சிங்களா?
ஆமாம்மா, இந்த வெறும் வெத்தலை வச்சுட்டு என்ன பண்றது, அதான் பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஆமா, இந்த மனுஷன் எங்க போனாரு? இப்படிதான் போனா போன இடம், வந்தா வந்த இடம், அவசரத்துக்கு எந்த உதவியும் செய்ய மாட்டாரு. ஆ சரி சரி, நீ ஆரத்தியெல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ம், எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
சரி.
தோ முடிஞ்சிருச்சு. நான் கீழே போய் வெயிட் பண்றேன்.
ஆ ஆ.
ஆ, இந்த பவானி, நீ கேட்டதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ணாச்சி கடையில் ஜவ்வரிசி கிடைக்கல, சேமியா தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். பால் பாயாசம் இதை வச்சு செய்யலாம்ல?
அதெல்லாம் செய்யலாம், அம்மா கிட்ட கொடுங்க.
ஆ.
ஆ இங்கே தான், இந்தாங்க. வா, பார்த்து. இங்கே அப்படிதான், பரவாயில்ல வா.
என்ன சந்துரு, இவங்க தான் உங்க ஒய்ஃபா?
ஆமாக்கா வரோம்,
போயிட்டு வாப்பா.
வா. ஆ பார்த்து வா, பார்த்து வா. ஏய் தள்ளுங்கடா. ஆ இங்கே பார்த்து நடந்து வா. ஆ ஆ ஆ கையை கொடு. ஆ வா வா வா.
ஏ தம்பி, வா வா, சீக்கிரம் வா.
ஆ ஆ
ராசாத்தி.
ஆ ஐயோ,
ஐயோ, ஏய், இந்த மேல் வீட்டு அக்கா இருக்காங்களே, மேல இருந்து குப்பையை கொட்டாத கீழே வந்து கொட்டுன்னு எவ்வளவு சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்குது. ஏங்கா பொண்ணு மாப்பிள்ள வந்திருக்காங்க, இப்ப பார்த்து மேல இருந்து கொட்டுற, கீழே வந்து கொட்ட வேண்டியதானே?
என்னமே எனக்கு நான் வஞ்சனையா என்ன? நானே முட்டி உடஞ்சு மூலையில உட்காந்துக்கிறேன், இங்க கொட்டாம எங்க கொட்ட சொல்ற? ஐயா,
ஐயோ, இந்த மூதேவிங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் புரியாது. நீ ஏதோ தப்பா எடுத்துக்காதம்மா. ராசாத்தி வா, வாமா உள்ள வா, வாடா வா.
ஆ வா
ஐயோ வந்துட்டாங்க போல இருக்கு. வாங்க வாங்க, வலது கால் எடுத்து வச்சு வாமா.
வா.
வாமா வாமா.
ஆ பார்த்து பார்த்து.
ஐயோ
இது ஓ வீடு மாதிரி பெரிய வீடு இல்ல, சின்ன வீடு.
வாமா, இந்தா சுவாமி குலைக்கிறது வா.
ஆ போ.
இந்தா உள்ள போய் பால் பழம் ரெடி பண்ண போ.
ஆ
நீ ஏன்டா நின்னுட்டு இருக்கா? போய் துணியை மாத்திட்டு வா போ.
ம்
அம்மாடி, நீ போய் துணியை மாத்திட்டு வந்துருமா. ம்.
இந்தா, அங்கே பாத்ரூம் இருக்கு, குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துரு. கண்ணாடி அங்கே இருக்கு, தலை வரைக்கும்.
அந்த பொண்ணு பெரிய வீட்டுல வாழ்ந்த பொண்ணு. நம்ம வீடு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும். நீ போய் பாலை கொடுத்துட்டு எல்லா விபரத்தையும் சொல்லிட்டு வா.
சரிம்மா.
ஆ?
இந்தம்மா பால். என்ன திருவிழாவுல தொலைஞ்சு போன மாதிரி உன் முகத்துல ஒரு பதட்டம் தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. நீ எதுக்கும் பயப்பட வேணாம். இத பாரு, இந்த வீடு உன் வீடு மாதிரியே தான். அப்படி நினைச்சுக்க. உனக்கு என்ன வேணுமோ நீ அப்படியே பண்ணு. இங்க யாரும் உன்னை எதுவும் சொல்ல மாட்டாங்க. இது பாரு, அப்படி யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா என்கிட்ட சொல்லு, நான் பாத்துக்கிறேன். இது உன் புருஷன் சந்துரு உட்பட. சரியா? இன்னும் பத்து நிமிஷத்துல சாப்பாடு ரெடி ஆயிடும். நான் உன்னை அப்ப கூப்பிடுறேன், நீ போ. இரு இரு, பால் எடுத்துட்டு போ.
குறிஞ்சி, இந்த ரூமுக்கு கதவு இல்ல. காலையில அஞ்சு ஆறு மணிக்கெல்லாம் பாத்ரூம்ல தண்ணி வந்துரும். அம்மா இந்த கட்டைய தட்டுவாங்க. நீ பயந்துராதன, சுதாரிச்சுக்க.
குறிஞ்சி, இன்னைக்கு நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? என் மனைவி எப்படிலாம் இருக்கணும்னு நான் நினைச்சேனோ அதை விட ஒரு படி மேலேயே நீ எனக்கு அமைஞ்சிருக்க. அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். ச்சே, தப்பு தப்பு. இப்படி ஒரு அழகான தேவதையை பெத்தெடுத்த உன் அப்பா அம்மாவுக்கு தான் நன்றி சொல்லணும். குறிஞ்சி, உனக்கு என்ன பிடிச்சிருக்குல்ல? ஏன் எதுவுமே பேச மாட்டேங்கிற? என்ன?
எனக்கு தலை வலிக்குது, நான் படுத்துக்கட்டுமா?
ம்.
குறிஞ்சி, சீக்கிரம் எழுந்துருமா, கொஞ்சம் சுதாரிச்சுக்கோ.
ஆ
குழால தண்ணி வருது, எல்லாத்தையும் பிடிக்கணும் வாமா. எழுந்துட்டியா?
ஆ
என்னம்மா ராத்திரி நல்லா தூங்குனியா இல்லையா?
ஆ தூங்குன.
ம், மூஞ்ச பார்த்தா தூங்குன மாதிரி ஒன்றும் தெரியல.
அத்தை, நான் தூக்கிட்டு போறேன்.
பரவாயில்லம்மா, நானே தூக்கிட்டு போறேன்.
இருக்கட்டும், கொடுங்க
உனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை பாரு. பவானி, சீக்கிரம் ரெடியாகுமா, வேலைக்கு நேரமாகுதுல்ல.
காலையிலே எழுப்பிட்டோமா? அது ஒண்ணும் இல்ல, இங்க ஒண்ணு ஆறு மணிக்குள்ள தண்ணி பிடிக்கலன்னா அப்புறம் தெரு முனையில இருக்கிற குழாக்கு தான் போனோம். அங்க பார்த்தேன்னா ஒரு பெரிய கியூவே நிக்கும். அது மட்டும் இல்ல, இதை தூக்கிக்கிட்டு ரெண்டு மாடி வேற ஏறணும். அதான்.
கொடுங்க, நான் வேணா வரேன்.
ஐயோ வேணாமா, உனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்ல, நான் எடுத்துக்கிறேன்.
நான் வேணா உங்களுக்கு
இல்ல இல்ல அதெல்லாம் வேணாம், நான் பாத்துக்கிறேன்.
விளக்கு மாதிரி எங்க இருக்கு? வீடு வேணா நான் கூட்டுறேன்.
அதெல்லாம் உனக்கு எதுக்குமா, நாங்க பாத்துக்கிறோம், நீ போ.
ஆமா, நீ குளிக்கலல, இரு சுடு தண்ணி வச்சு தரேன்.
ஆ இல்ல, நான் பச்சை தண்ணியிலே குளிச்சுக்கிறேன்.
உடம்பு கொத்துக்குமா?
ஆ அதெல்லாம் ஒத்துக்கோ.
சரி சரி, சீக்கிரமா குளிச்சுட்டு பக்கத்துல அம்மன் கோயில் இருக்கு, நீ அவனும் போயிட்டு வாங்க, போங்க.
ம்.
என்ன சந்திரு, உங்க அப்பா மேலே தானே இருக்காரு?
ஆ மேலே தான் இருக்காருண்ணே.
அப்போ இன்னைக்கு கவலை இல்லை விடு. ஜின்ஜின்னாக்கடி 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 ஜின்ஜின்னா.
എന്നാ ചന്ദ്രു, സുഖം തന്നെ?
ஆ சுகந்தாண்ணே.
ആരാണേ കുട്ടി?
என் பொண்டாட்டி பேர் குறிஞ்சி.
ഓ, കല്യാണം കഴിഞ്ഞോ? നായരെ വിളിച്ചില്ലല്ലോ നീ. അതെൻ്റെ വലിയ കുറച്ച് ദേഷ്യമുണ്ട് എനിക്ക്.
இல்லை நாயரே, சீக்கிரம் முடிகிற சூழ்நிலையாக போயிடுச்சு, அதான்.
എന്തിനെ പ്രേമിച്ച് കല്യാണം കഴിച്ചോ?
ஆ இல்லை, அரேஞ்ச் மேரேஜ் தான்.
എന്തെങ്കിലും ശരിയാണോ?
நாயரே, உங்களுக்கு கொஞ்சம் பாக்கி தர வேண்டியது இருக்குது, அதை நான் சீக்கிரமாகவே தந்துடுறேன்.
അത് എനിക്ക് ആവശ്യമില്ലല്ലോ ചന്ദ്രു, അതെൻ്റെ കല്യാണ ഗിഫ്റ്റായിട്ട് വെച്ചോളൂ.
சரி நாயரே, thanks.
ശരി, പിന്നെ കാണാം.
வரேன்.
ശരി.
வா.
என்ன சந்துரு, புது பொண்ணை நடக்க வச்சு கூட்டு போயிட்டு இருக்கா, வண்டியில் கூட்டு போகாம?
ஆ நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
சரி சரி, பார்த்து கூட்டுன்னு போ.
வாமா, ஊர்ல இருந்து எப்பமா வந்த?
நேத்து காலையில வந்தோம்
எங்க போறீங்க?
கோவிலுக்கு.
நல்லபடியா போயிட்டு வாங்கம்மா, போயிட்டு வாங்க.
சந்துரு, இதான் நீ கல்யாணம் கட்டிக்கிட்ட பொண்ணா?
ஆ
ரொம்ப அழகா இருக்கு. என் கண்ணே பற்று போல இருக்கு. எங்க கிளம்பிட்டாப்ல?
கோயிலுக்கு ஆ.
போயிட்டு வாங்க.
என்ன அத்தா, நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் நான், ஆத்தா புண்ணியத்துல. நீ நல்லா இருக்கியாப்பா?
நல்லா இருக்கேன்.
இதான் நீ கட்டின பொண்ணா? உன் பேர் என்னம்மா?
குறிஞ்சி.
நல்லா இருக்கு. இந்தாம்மா, இந்த பூவை வாங்கிக்க.
இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் அத்தா,
உன் கல்யாணத்துக்கு தான் நான் வர முடியலப்பா. பூ கொடுக்குற, ஆத்தா காலடியில வச்சு கும்பிட்டு போப்பா. இந்த ஆத்தா
வச்சுக்கோ. சரி, இந்தா காசு.
வேண்டாப்பா, போங்க. உள்ள போய் சந்தோஷமா சாமியை கும்பிட்டுட்டு வாங்க. போங்க, போ ஆத்தா.
வா.
சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே த்ரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. மகாலட்சுமி நமஹ. சகலதேவதா அனுகிரக பிரசாத பலசித்திரஸ்து. கல்யாணம்லாம் நல்லபடியாக ஆச்சா?
ஆச்சு சாமி.
ஓம் மகாலட்சுமி நமஹ. ஓம் தனலக்ஷ்மி நமஹ. ஓம் தைரியலக்ஷ்மி நமஹ. ஓம் சந்தானலக்ஷ்மி நமஹ. ஓம் வீரியலக்ஷ்மி நமஹ. ஓம்.
அப்போது நான் அப்படியே ஷெட்டுக்கு கிளம்புறேன். தனியாக வீட்டுக்கு போயிடுவேல்ல?
ஆ, போயிடுவேன்.
சரி, நான் வரேன்.
தந்தானே தானே நா தானே தந்தானா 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 தந்தானே தானே நா தானே தந்தானா.